ஓம் ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இந்த க்ஷேத்திரத்துடைய பெயர் அம்பகரத்தூர் ஸ்ரீ அஷ்டபுஜ பத்ரகாளியம்மன் ஆலயம். புதுவை மாநிலம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளார் கொம்யூன் அம்பகரத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் வீற்றிருக்கிறது. இந்த அம்பகரத்தூர் ஸ்தல வரலாறு. அம்பகரத்தூரில் மதலோகை அம்பன் அம்பரன் என்ற இரண்டு அரக்கர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இருவரும் மக்களை துன்புறுத்தி கொண்டு தேவர்களை துன்புறுத்தி கொண்டு மிகவும் கஷ்டத்துக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார். பெருமாளும் மக்களும் எல்லாம் சிவபெருமானின் முறையிட்டு பெருமாள் வயதான தோற்றத்திலும் அம்பாள் கன்னி ரூபத்திலும் அந்த அம்பம் அம்பல் என்ற ஊருக்கு வருகிறார். வரும் தருணத்தில் இந்த அழகான பொண்ணு இருக்காளே இரண்டு பேர்களும் கிட்டே வருகிறார்கள். வந்த தருணத்தில் என்னை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார்கள் அசுரர்கள். கேட்கும் தருணத்தில் இருவரில் யார் சண்டை பலசாலி என்று நிரூபிக்கிறீர்களோ அவர்கள் என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அம்பாள் சொல்கிறா. அம்பாள்னு அவங்களுக்கு தெரியாது. கண்ணீர் ரூம் சின்ன பொண்ணுன்னு நினச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இதில் அண்ணன் வந்து தம்பியை கொன்னுட்டு கல்யாணம் பண்ண வர வரான். வர தருணத்தில் அம்பாள் காளீஸ்வரம் எடுக்கிறா. காளீஸ்வரம் எடுத்து ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. சண்டை நடக்கிற காலத்தில் அசுரன் அவன் மட்டும் ஜெயிச்சுட்டே இருக்கான், அம்பாள் தோற்று போயிட்டே இருக்கா. உடனே அம்பாள் சிவன்கிட்ட போய் வரம் பெற்று நான் தோத்துட்டே இருக்கேன்னு அம்பாள்கிட்ட சுவாமிகிட்ட வரம் முறையிடுறா. உடனே அம்பாள் வெள்ளை புடவை கட்டிட்டு சூளத்தை சூலாயத்தை கொடுக்குறார். அந்த கன்னி ரூபமாக இருக்கிற பொண்ணு வந்து வெள்ளை புடவை கட்டினோன்னா அவனுக்கு ஒரு பயம் பயந்த பய பயந்துட்டு ஓடி வரான். ஓடி வந்து எருமக்கடா ரூபம் எடுக்கிறான். அப்பயும் அவன் திருப்பியும் சண்டை நடக்குது. எருமக்கடா ரூபம் எடுத்தும் அவன் வந்து திருப்பியும் உயிர் பயிற்சிடுறான். உடனே அம்பாள் காளீஸ்வரமாக எடுத்து சம்ஹாரம் பண்ணிடுறான். அதான் அந்த அன்று முதல் இந்த ஊர் அம்பகரத்தூர் என்று பெயர் பெற்றது. அம்பாளுக்கு மொத்தம் அஷ்டபுஜம் எட்டு கை. உலகத்திலே எங்கேயுமே வெள்ளைப்புடவை கட்ட மாட்டாங்க. அந்த அம்பகரத்தூர் பத்ரகாளியம்மனுக்கு மட்டும்தான் அந்த வெள்ளைப்புடவை கட்டுறது. செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமானது. ஆயிரக்கணக்கான மக்கள்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டு திருமண ஆபாதர்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்கும். பில்லி சூன்யம் ஏவல் இவர்கள் இந்த பிரச்சனைகள் இருந்தால் இந்த அம்பாளை பிரார்த்தனை செய்து கொண்டு ஆலயத்தை மூன்று முறை வலம் வலம் வந்து சூலத்தில் எழுமந்துறை சொல்லுனா அந்த சத்ருவெல்லாம் நிவர்த்தியாகும்.
வைகாசி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை திருவிழா நடக்கும். ரொம்ப அதி விமர்சையாக நடக்கும். சித்திரை மாதம் லாஸ்ட்டு செவ்வாய் நாலாம் செவ்வாய் காப்பு கட்டி ரெண்டு வைகாசி ரெண்டாவது செவ்வாய் திருவிழா நடக்கும். ஆடி மாதம் தை மாதம் கடைசி செவ்வாய் லட்சார்த்தனையும், கடைசி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜையும் நடக்கும். செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மூன்று நாட்கள் அன்னதானம் நட நடைபெறும். நமக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருந்தாலும் அம்பாளை நாடி வந்தால் சகல சௌக்கியமும் கிடைக்கும். முன்னொரு காலத்தில் பிரம்மபுரீஸ்வரர் என்னும் ஊரில் தூர்வாச முனிவர் தரிசனம் செய்ய வான்வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த மதலோகை என்ற பெண்மணி அந்த சந்நியாசியை பார்த்து, நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறாள். நான் ஒரு சந்நியாசி, என்னை நீ கேட்கிறாயே என்று மிகவும் கோபமாக திருமணம் ஆகாமல் இரண்டு குழந்தையை, அசுர குழந்தையை பெறுவாய் என்று சாபம் விடுகிறார். இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன. வான்வழி இல்லாமல் பூமியில் இல்லாமல் நடுவழியில் பிறந்தால் அம்பன் அம்பரன் என்ற இரண்டு அரக்கர்கள் பிறக்கிறார்கள். அரக்கர்கள் பிறந்தவுடனே அந்த பெண்மணி இறந்து விடுகிறார். இவர்கள் சுக்கராச்சாரியரிடம் வரங்களை பெற்று நல்ல வித்தைகளை கற்றுக்கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களையும் தேவர்களும் துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் மக்கள் துயரத்துக்கு ஆளாக்கப்படுகிறது. சிவபெருமானிடம் மக்களும் தேவர்களும் போய் முறையிடுகிறார்கள். இரண்டு அரக்கர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள், அதற்கு நீங்கள் தீர்வு காண வேண்டும் என்று. உடனே சிவபெருமான் அம்பாள் தன்னுடைய மனைவியை பார்வதி தேவியை கண்ணீர் ரூபமாகவும் மைத்துனரை பெருமாளை வயதான தோற்றத்திலும் அனுப்பி இந்த பூலோகத்தில் பார்க்க சொல்கிறார்கள். இருவரும் அந்த பிரம்மபுரீஸ்வரம் என்னும் ஊரும் என்று சொல்லக்கூடிய அம்பலுக்கு வருகிறார்கள். இவர்கள் வந்தவுடன் இந்த பெண்ணை பார்த்தவுடன் அந்த அசுரர்கள் இரண்டும் ஓடி வருகிறார்கள். நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். உடனடியாக அம்பாள், நீங்கள் இருவர்களில் யார் பலசாலியோ அவர்களை என்னை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அம்பாள் சொல்கிறார். அப்பொழுது கண்ணீர் உமா இருக்கிற அம்பாள்னு அவங்களுக்கு தெரியாது. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டு அம்பன் ஜெயித்து விடுகிறான். உடனே நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஒரு நோக்கத்துடன் ஓடி வருகிறான். உடனே அம்பாள் காளி சுருவம் அடிக்கிறார். இருவருக்கும் சண்டை நடை கொண்டு சண்டை நடைபெறுகிறது. சிவ அம்பாள் தோத்துண்டு அசுரன் ஜெயிச்சுட்டே இருக்கான். உடனே அம்பாள் போய் வரம் கேட்குறா, என்ன என்ன தோத்துட்டே இருக்கேன் அப்படின்னு. உடனே வெள்ளை புடவையும் சூளத்தையும் எடுத்துக்கொண்டு சிவபெருமானை கொடுக்குறார். உடனே சண்டை நடக்குது. அவன் கண்ணீர் ரூபமாக இருக்கிற பொண்ணை வந்து வெள்ளை புடவை கட்டினோன்னா ஒரு மாற்றத்தில் பயந்து விடுகிறான் அந்த அசுரன். இருவருக்கும் சண்டை நடக்குது.
கடாசுரூபம் எடுத்து எருமக்கடா ரூபம் எடுக்கிறான். அப்பையும் சம்ஹா அப்பையும் ஜெயித்து விடுகிறான். உடனே அம்பாள் காளி உக்ரமான ரூபம் எடுத்து சம்ஹாரம் செய்து விடுகிறார். அம்பலில் சண்டை நடந்து அம்பகரத்தூரில் சம்ஹாரம் செய்து விடுகிறார். அன்று முதல் இந்த ஊர் அம்பகரத்தூர் அப்படி என்று பெயர் வருகிறது. சாந்த ஸ்வரூபமாக இருக்கிறதுக்காக ஒரு வெள்ளை வெள்ளப்புடவை கட்டுறோம். அம்பாள் சிவசக்தி அம்சமாக வலது காலில் தோடும் இடது காலில் வந்து யாழியும் சிவன் குண்டலம் இருப்பதால் இந்த வெள்ளைப்புடவை சாத்திக்கிறோம். மொத்தம் அம்பாளுக்கு எட்டு கை, அஷ்டபுஜம், உக்ரமான தோற்றம். பில்லி சூன்யம் ஏவல் இவர்கள் இருந்தால் இந்த அம்பாளை தரிசனம் செய்து விளக்கு போட்டு அர்ச்சனை செய்தால் நமக்கு நிவர்த்திகள் ஆகும். வருஷா வருஷம் இந்த விசேஷ காலம் என்றால் திருவிழா காலையில் கார்த்திகை மாதம் மூணாவது செவ்வாய்க்கிழமை கதிர்பிடி கதிராட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த திருவிழா நடக்கும். இரண்டு பசங்களுக்கு புடவை கட்டி மாவிளக்கு கரகம் எடுத்துக்கொண்டு இந்த ஊர் நகர்வலம் வருவாங்க அந்த ஊரில். அது அந்த கார்த்திகை மாதம் நடைபெறும். அதிலிருந்து ஆறாவது மாதம் இந்த கடாவெட்டு திருவிழா நடைபெறும். இந்த திருவிழாவில் சித்திரை மாதம் மூணாம் செவ்வாய் காப்பு கட்டி அம்பாள் இருபத்தோரு நாள் விரதம் இருந்து இருபத்தோராவது நாள் வைகாசி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை இந்த எலுமிச்சம்பழ காப்பு கடாவெட்டு நடக்கும். மூணாவது வைகாசி மூணாவது செவ்வாய் உதிர்வாய் என்ன சொல்லக்கூடிய மகா அபிஷேக ஆராதனை நடக்கும். வருஷா வருஷம் ஆடி மாதம் தை மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை ஏகதின லட்சார்த்தனையும், கடைசி வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி நூற்றி எட்டு சுமங்கல்கள் கலந்து கொள்ளும் திருவிளக்கு பூஜை நடைபெறும். வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்படும். இந்த சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் நமக்கு திருமணம் ஆகவில்லை என்றால் இந்த சகஸ்ரநாம பூஜை ராகு காலத்தில் இருந்தால் சீக்கிரமாக அந்த திருமண தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி உடனடியாக திருமணம் அடைய அமையும். இந்த ஊரில் தொட்டில் கட்டினால் அம்பாளை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த ஆலமரத்தில் தொட்டில் கட்டினால் உடனடியாக குழந்தை பேர் கிடைக்கும். இந்த பில்லி சூன்யங்கள் இருந்தால் எலுமிச்சம்பழம் கோயிலை வலம் வந்து அந்த சூலத்தில் தலையை சுற்றி சொருகினால் அந்த பில்லி சூன்யம் ஏவல் எல்லாம் நிவர்த்தியாகும். காளினாவே உங்களுக்கு வந்து உக்ரமான தெய்வம். காளி வந்து அந்த பில்லி சூன்யம் ஏவல் ச ம மனச சத்துரு எல்லாத்துக்கும் நிவர்த்தியாகும். அதனால் இந்த அம்பாளுக்கு பிரார்த்தனை செய்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை ரொம்ப அந்த சம்ஹாரம் பண்ண நாள்னால ரொம்ப விசேஷமாக இருக்கும். பலாயிரம் மக்கள்கள் வந்து தரிசனம் செய்து கொண்டு அம்பாளின் அருளை பெறுகிறார்கள். எல்லோரும் தரிசனம் செய்து அம்பாளின் பரிபூர்ண அருள் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது உயிர்களுக்கு நமக்கு சேதங்கள் இருந்தால் உயிருக்கு உயிர் பலி கொண்டு அம்பாளுக்கு செலுத்தணும்னு வேண்டிப்பாங்க. அதில் வந்து கோழியும் ஆடும் நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டு ஆலயத்தில் விடலாம் நேர்த்திக்கடனாக. ரெண்டாவது துலாபாரத்தை என்று சொல்லக்கூடிய நமது பிரார்த்தனைகள் என்னென்ன செய்துகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி, வெல்லம், காயின்ஸ் எது வேணாலும் நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டு துலாபாரம் கொடுக்கலாம். அந்த கொடுத்தால் நமக்கு நிவர்த்தி, நோய் நொடிகள் நிவர்த்தியாகும். உயிருக்கு இப்போ ஒருத்தர் ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்காங்க அப்படின்னா அம்பாள்கிட்ட உடனே பிரார்த்தனை பண்ணிட்டு என் இந்த உயிருக்கு பற்றி கோழி ஆடும் சன்னதியில் கொண்டு விட்டுறோமா, எனக்கு பிரார்த்தனை பண்ணுங்கன்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். உடனே நம்ம கைக்கு விடும். அதாவது உயிருக்கு உயிர் இந்த கொண்டு காணிக்கை கொடுக்குறது, அது ரொம்ப விசேஷமாக நடக்குது. பௌர்ணமி மாதம் மாதம் பௌர்ணமி பூஜை ஹோமங்கள் நடக்கிறது சிறப்பாக முறையில். காலை ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து மதியானம் ஒன்றரை ஒரு ஒன்றரை ஒன்று ஒன்றரை மணி வரைக்கும் சிறப்பு ஹோமங்கள், மூலமந்திர ஹோமங்கள் எல்லாம் நடைபெறும். இல் அபிஷேகம் வந்து வார செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மூணு நாள் உகந்த நாள். மற்றபடி மதியம் பன்னெண்டு மணிக்கு அபிஷேகம் நடக்கும். என்ன நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளை புடவை சாத்தி மாலை போட்டு அபிஷேகம் பண்ணால் காரியங்கள் கைகூடும். எல்லோரும் வருக, அம்பாளின் அருள் பெறுக.